வணக்கம். இன்றைய mukkiya seithigal. புகழ்பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலின் சித்திரை திருவிழா நாளை தொடங்கி வருகின்ற 23ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடைக்கால விடுமுறையொட்டி சென்னை எழும்பூரிலிருந்து நெல்லைக்கு வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொள்ளாச்சி கோழிப்பண்ணை அலுவலகத்தில் வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனையில் கணக்கில் வராத 32 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக கோவை மேட்டுப்பாளையத்திற்கு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளாக எந்த ஒரு நலத்திட்டங்களையும் செய்யாத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்த முகத்துடன் இங்கு வருகிறார் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் மடிக்கணினி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க ஏதுவாக தமிழ்நாட்டில் 10,214 பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ரம்ஜான் பண்டிகை நாளை கொண்டாடப்படும் என்று அரசு தலைமை காஜி அவர்கள் அறிவித்துள்ளார். தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவ் அவர்களின் மகள் கவிதா அவர்களின் காவல் ஏப்ரல் 23ஆம் தேதி வரை நீட்டித்து டெல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ் சினிமாவின் காமெடி நடிகை ஆர்த்தி மற்றும் அவரது கணவர் கணேஷ் ஆகிய இருவரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் முன்னிலையில் பாஜகவில் இணைந்துள்ளனர். இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்திர மாத பிறப்பு மற்றும் விசேஷ பண்டிகையொட்டி சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று மாலை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஏப்ரல் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் 2A தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. 2 நாள் பயணமாக தமிழகம் வருகை புரிந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களில் யுகாதி பண்டிகை நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஓசூரில் ஆவணங்களின்றி எடுத்து வரப்பட்ட 27 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மறைந்த மூத்த அரசியல் தலைவரும் திரைப்பட தயாரிப்பாளருமான RM Veerappan அவர்களின் உடலுக்கு மருத்துவமனையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்தினார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்திய கூட்டணி கட்சியின் தொகுதி உடன்பாடு நேற்று இறுதி செய்யப்பட்டுள்ளது. இளநிலை நீட் தேர்விற்கான விண்ணப்ப பதிவிற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கைது மற்றும் அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பியதற்கு எதிராக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. நெல்லை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களின் காரில் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சேலம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளரை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். உகாதி தினத்தை முன்னிட்டு இன்று திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் 10 டன் எடையுடைய பல்வேறு வகையான வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் 30க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தி வருகிறது. ஜாபர் ஜாதிக் அவர்களின் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை செய்து வருகின்றனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களின் வசதிக்காக ஏடிஎம் இயந்திரங்களில் யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் வசதியை கொண்டுவர உள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல் தெரிவித்துள்ளது. அரசு நடுநிலைப் பள்ளிகளில் டிஜிட்டல் வழி கற்பித்தலுக்கு முக்கியத்துவம் தருமாறு ஆசிரியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 88 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.